அதிநவீன வேக கணிப்பு துப்பாக்கிகளை பயன்படுத்த அனுமதி அளித்த அரசு, நாடு முழுவதும் களமிறங்கியுள்ள போலீசார். வைரலாகும் வீடியோ காட்சி. திரைப்பட பாணியில் நடுவீதியில் கார் பந்தயம், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை, தென்னிலங்கையில் சம்பவம். ஜனாதிபதி அனுரவை பற்றி பேசிய பிள்ளையானுடைய வீடியோ வைரல். பிள்ளையானை சந்திக்க ரணிலுக்கு மறுப்பு, உதய கம்மன் பிளவுக்கு அனுமதி. நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர களை கட்டப்போகும் வரவேற்பு. பல ஆண்டுகளுக்கு பிறகு புத்தாண்டில் ஒன்று கூடிய ராஜபக்சர்கள், மஹிந்தவின் பதிவு வைரல். விடுதலை புலிகளின் தலைவர் போராளிகள் வளர்வதை விரும்பவில்லை விமர்சித்த கருணா, கடும் கோபத்தில் புலம்பெயர் சொந்தங்கள். வவுனியாவில் கற்குவாரி தூசு பறித்தவரை மிரட்டிய ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, நான் OIC என்று கூறி மிரட்டிய காட்சிகள். சூப்பர் முஸ்லிம் தீவிரவாத சித்தாந்தம் தவறு, ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கை காவல்துறை வேகமாக வாகனம் ஓட்டுவோரை கண்டறிய புதிய வேக கேமராக்களை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளது. இந்த சாதனங்களில் இரட்டை கேமராக்கள் மற்றும் இரவு பார்வை தொழில்நுட்பம் காணப்படுகிறது. அவை சாரதியின் புகைப்படம், வாகன எண் மற்றும் வேகத்தை நிகழ்நேரத்தில் படம் பிடித்து காட்டுகின்றன. வீதி பாதுகாப்பை மேம்படுத்தவும் விபத்துக்களை குறைக்கவும் இலங்கை காவல்துறை மேம்பட்ட வேக கேமராக்களை அறிமுகம் செய்து வைத்துள்ளது. மேலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த சாதனங்கள் குறிப்பாக இரவில் கூட 1.2 கிலோமீட்டர் தூரத்தில் வாகனங்களை கண்டறிய முடியும். பதிவு செய்யப்பட்ட வீடியோ காட்சிகள் நீதிமன்றத்தில் ஆதாரமாக செயற்படுத்தப்படும். இதனால் போலீசார் போக்குவரத்து மீறல்களுக்கான தெளிவான ஆதாரங்களை முன்வைக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் இந்த சாதனங்களில் 30 போலீசார் பயன்படுத்துவதற்கு ஆரம்பித்துள்ளனர். ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் 33 மில்லியன் பெறுமதியானவை. கூடுதலாக 15 அலகுகள் உத்தரவிடப்பட்டுள்ளன. இது 45 போலீஸ் பிரிவுகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோமாகம புறக்கோட்டை பிரதான வீதியில் மக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் மகிழுந்து பந்தயம் ஒன்றை நடத்தியமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இவர்கள் தமிழ் சிங்கள புதுவருடத்தின் புண்ணிய காலத்தில் இந்த போட்டியை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போட்டியை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையானுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள விரும்பினார் என்றும் அதற்கு சிஐடியினர் அனுமதி வழங்கவில்லை எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் இது தொடர்பில் சிஐடியை தொடர்பு கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி பிள்ளையானுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்ள விரும்பினார். எனினும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபருடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொள்வது சட்டவிரோதமானது என்பதால் அதற்கு அனுமதி வழங்கவில்லை என அமைச்சர் தெரிவித்தார். அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில பிள்ளையானை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அந்த சந்திப்பு சிஐடி அலுவலகத்தில் சிஐடியின் கண்காணிப்பின் கீழ் இடம்பெற்றதாக அமைச்சர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகிறது. இதற்கமைய ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டுப்பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கத்தில் ஜனாதிபதியின் வருகை அமைய உள்ளது. அத்துடன் அடுத்து வரும் நாட்களில் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்ச சகோதரர்கள் நேற்றைய தினம் சந்திப்பொன்றை மேற்கொண்டனர். தமிழ் சிங்கள புத்தாண்டு தினத்தையொட்டி முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவரின் சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக மனைவியுடன் சென்றார். இந்த சந்திப்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றது. சந்திப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். மஹிந்தவின் பதிவில் என்னுடைய சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரின் மனைவி அயோமா ராஜபக்ஷ ஆகியோர் என்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் என்னை சந்திக்க வந்தனர். நாங்கள் மிக அன்பான உரையாடலை மேற்கொண்டோம். புத்தாண்டு தினத்தன்று அவர்கள் கைகளில் வெற்றிலையுடன் வருவதை பார்த்தபோது பக்மாவில் உறவினர்களை பார்க்கச் செல்லும் சம்பிரதாயம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இருவருக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பல நண்பர்களும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் என அவர் பதிவிட்டுள்ளார். தேசிய தலைவர் பிரபாகரன் தமது போராளிகள் யாரும் வளர்வதை விரும்ப மாட்டார் என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. நோர்வேயின் மத்தியஸ்தின் கீழ் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. இந்த காலப்பகுதியில் முன்னாள் தளபதிகளான கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்தனர். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மான் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் பிரிந்தமை அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சூழ்ச்சி காரணமாக இடம்பெற்ற ஒரு செயற்பாடு என பல்வேறு தரப்பினரும் பேச ஆரம்பித்துள்ளனர். சூழ்ச்சி என்று கூறுவதை உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது முற்றுமுழுதாக தவறான விடயம். உண்மையில் எங்களுடைய தளபதிகளும் போராளிகளும் நீண்ட காலம் வெறுப்படைந்தனர். வடக்கை பொறுத்தவரை தலைவருக்கு நெருக்கடி வருகின்ற போதெல்லாம் எங்களது அணிதான் அவரை காப்பாற்றியது. மணலாறு சண்டையாக இருக்கலாம், மட்டக்களப்பு போராளிகள் தான் அவரை காப்பாற்றினார்கள். அதேபோல தலைவரின் மெய்ப்பாதுகாவலர்களை கூட நாங்கள் தான் தெரிவு செய்து அனுப்புவோம். அந்த அளவுக்கு காப்பாற்றினோம். அதன் பின்னர் போராட்ட கட்டமைப்பு, அதை பொறுத்தவரை 25க்கும் அதிகமான போராட்ட கட்டமைப்புகள் இருந்தாலும் அதில் ஒரு கட்டமைப்பில் கூட கிழக்கு மாகாண போராளிகள் வரவே இல்லை. கடற்புலியாக இருக்கலாம், புலனாய்வுத்துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், அந்த துறைகளில் கிழக்கு மாகாண போராளிகளை காண முடியாது. அது அவர்கள் திட்டமிட்டு செய்தார்களா அல்லது மனம் இடம் கொடுக்காமல் தானாக வளர்ந்ததா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் தலைவரிடம் நான் பல தடவைகள் கூறியிருக்கிறேன், இந்த சமநிலையை பேணாவிட்டால் பிற்காலத்தில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது என்று கூறினேன். விடுதலை புலிகள் கட்டமைப்பு என்பது அரசுக்கு சமமான கட்டமைப்பாக இருந்தது. கருணா அம்மானை தவிர வேறு எவருமே மேல் பதவியில் இருக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார்.
வவுனியா ஓமந்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தன்னுடைய கல்லறியும் நிலையத்துக்கு கற்குவாரி தூசு பெற்றவரை ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வவுனியா ஓமந்தை கொந்தக்காரன் குளம் பகுதியில் நபர் ஒருவர் கல்லறியும் நிலையம் ஒன்றை நடத்தி வந்தார். குறித்த கல்லறியும் நிலையத்தில் கற்களை அறிவதற்காய் சீமேந்து மணல், கற்குவாரி, கல் தூசி என்பவற்றை அவர் தன்னுடைய நிலையத்தில் கொள்வனவு செய்து வைத்தார். அங்கு சிவிலுடையில் சென்ற ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறித்த நிலையத்தில் காணப்பட்ட கற்குவாரி தூசு எப்படி வந்தது என்று கேட்டு அதற்கான பற்றுச்சீட்டை கோரியுள்ளார். இதன்போது குறித்த கல்லறியும் நிலைய உரிமையாளர் தான் அதை ராஜபக்ஷ என்ற கற்குவாரி உரிமையாளரிடம் பெற்றுக்கொண்டதாகவும் அதற்கு தன்னுடைய காசோலைகள் வழங்கப்பட்டதாகவும் கூறினார். அத்துடன் மணல், கல்குவாரி தூசு இறக்கும் போது எமக்கு பற்றுச்சீட்டு வழங்கப்படுவதில்லை என்றும் கூறினார். இதன்பொழுது ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நான் OIC பற்றுச்சீட்டு காட்ட வேண்டும் என்று அவரை மிரட்டினார். இது குறித்த காணொலி ஆதாரமும் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. முஸ்லிம் சமூகத்துக்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாத சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அண்மையில் மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். எனினும் இது சாதாரண முஸ்லிம்களின் விருப்பமல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சூப்பர் முஸ்லீம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிர பாக்குக்கு இட்டுச் செல்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறினார். இதன்படி அவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அதிநவீன வேக கணிப்பு துப்பாக்கிகளை பயன்படுத்த அனுமதி அளித்த அரசு, நாடு முழுவதும் களமிறங்கியுள்ள போலீசார். வைரலாகும் வீடியோ காட்சி. திரைப்பட பாணியில் நடுவீதியில் கார் பந்தயம், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை, தென்னிலங்கையில் சம்பவம். ஜனாதிபதி அனுரவை பற்றி பேசிய பிள்ளையானுடைய வீடியோ வைரல். பிள்ளையானை சந்திக்க ரணிலுக்கு மறுப்பு, உதய கம்மன் பிளவுக்கு அனுமதி. நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர களை கட்டப்போகும் வரவேற்பு. பல ஆண்டுகளுக்கு பிறகு புத்தாண்டில் ஒன்று கூடிய ராஜபக்சர்கள், மஹிந்தவின் பதிவு வைரல். விடுதலை புலிகளின் தலைவர் போராளிகள் வளர்வதை விரும்பவில்லை விமர்சித்த கருணா, கடும் கோபத்தில் புலம்பெயர் சொந்தங்கள். வவுனியாவில் கற்குவாரி தூசு பறித்தவரை மிரட்டிய ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, நான் OIC என்று கூறி மிரட்டிய காட்சிகள். சூப்பர் முஸ்லிம் தீவிரவாத சித்தாந்தம் தவறு, ஜனாதிபதி அனுர விடுத்துள்ள எச்சரிக்கை.